இருபத்தி ஆறாயிரம் ரூபா பெறுமதியான ஒரு பாக்ஸ் செட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் நூறுரூவாயை கொடுத்துட்டு நீங்கள் வாங்கலாம். மற்ற சரியான இன்றைக்கி நம்ம அந்த ஃபேன் பாருங்க, வந்து ஃபேன் இருக்குது, பாக்ஸ் ஐட்டம் இருக்குது, பாத்திரங்கள் செட் இருக்குது. பாலை மீன் பாருங்க மக்களே, பாலை மீன் வந்து பாலை மீன் வந்து பொங்கலை முன்னிட்டு தான் நம்ம இந்த ஆஃபர் வந்து போய் கொண்டு இது.
பாலை மீன் குட்டி என்ன பாலை மீன் குட்டி
நீங்களும் பாருங்கள், சின்ன கடை யாழ் சின்ன கடை பகுதியில் வந்து
விலை எண்ணூறுரூவா, நாங்கள் தொள்ளாயிரம் ஆயிரம் அப்படி விற்போம்.
அப்படி இருக்குது. பத்து ரூபாயோட வந்து ஒரு வேஷன் எடுத்துருக்காரு. என்ன பத்து
நல்ல நல்லதாக போகணும்னா உங்களுக்கு
நூறுரூவாயோட மூன்று சாமான் கொடுக்கணுமா? மற்ற வேஷனுக்கு பத்து ரூபா என்ன அது முந்நூறுரூவா மதிக்கத்தக்க என்ன வேஷன்.
நல்ல
மக்கள் பாருங்க அடிபட்டு குவிஞ்சு ஐநூறுரூவா மதிக்கத்தக்க வேஷன்கள் வெறும் பத்து ரூபாய்க்கே கொடு.
வந்து இன்றைய நாள் விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போகும்.
இந்த வேஷனோட போகுது வேஷன்
வாரேண்டா ரெண்டாயிரம் ரூபா போகும் கிலோ.
கிலோ மற்றது வெறும் பத்து ரூபா கொடுத்து நீங்களும் ஒரு
சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றி மூன்று.
வந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து பத்து ரூபா காசு தான் நீங்கள் பத்து ரூபா கொடுத்து இந்த இந்த அடுப்பும் இருக்கான் பாருங்க, ஒரு நூறுரூவா தான் நம்பர். நூறுரூவாயில வந்து பத்து ரூபாயில ஐயா ஒரு பத்து ரூபாயில ஒரு புட்டு பானை போகுதாங்க பாருங்க, வந்தால் கொடுக்குறேன் பத்து ரூபா பத்து ரூபா. சொந்தங்களை இருக்கு பழக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எங்கே நிற்கிறேன், ஒரு சின்ன கடையில் நிற்கிறேன் பாருங்க, சின்ன கடையில் நிற்கிறேன். இங்கே வந்து பார்ப்போம் மீன்கள் என்ன விலை போகுது, நிலப்பரம் என்னென்ன உள்ளே போய் பார்ப்போம். இந்த என்ன மீன் என்ன?
கடல் விரால்
கடல் விரால். கடல் விரால் மீனம் வந்து பெருசு பாருங்க, வெட்டி கொண்டு இந்த பாருங்க எல்லாம் அம்மாக்கள் மீன் விற்பனை பேசுறாங்க அம்மாக்கள் என்ன. அண்ணா இது என்ன மீன் அண்ணா?
அதான் அந்த கடல் விராட பீஸ்,
ஆ கடல் கடல் விரால் என்ன?
அதில் பீஸ். இது பாலை மீன் பீஸ்.
இது பாலை மீனோ?
அந்த இருக்கு தொங்கல் இருக்கு, அதான் பாலை மீன் பெரிய மீன்.
பாலை மீன். இது வந்து பாலை மீன் பாருங்க மக்களே, பாலை மீன் வந்து பாலை மீனை தான் வெட்டி வச்சிருக்கீங்க. இந்த கிலோ என்ன விலை போகுது அண்ணா பாலை மீன்?
இது முழு சொன்னா ஆயிரத்தி இருநூறு முழுசா.
ஆயிரத்தி
சதை தனிச்சதைனா ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி தொண்ணூறுரூவா போகுது அண்ணா. இது திருக்கேனா?
இது திருக்காது எல்லா தர தலைகள்.
ஆ இது என்ன ஐட்டம் இது? இது சங்கு ரஜியா சங்கு சேர்ந்துருக்கும். அது வந்து சங்கு ரஜியா சங்கு ரஜியா அந்த பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
இது என்ன மீன் அண்ணா இது
இது பாலை மீன் குட்டி என்ன? இது பாலை மீன் குட்டி. நீ சொல்லியா?
சொல்லுங்கள், எடுத்து காட்டு சொல்லுங்கள்.
இது பாலை மீனோட குட்டி என்று சொல்கிறது. இது இந்த விலை வந்து நாங்கள் விற்கிற விலை கிலோ நானூறுரூவா.
கிலோ நானூறுரூவா,
ஓ, நாங்கள் கொள்வனவு செய்கிற விலை வந்து ஒரு முந்நூறுரூவாய்க்குள்ள வரும்.
முந்நூறுரூவாய். மாற்று அந்த பெருசு பெருசு ஆ
இது பெருசு பாலை மீன். ஓ, இதுண்ட கொள்வன விலை எண்ணூறுரூவா, நாங்கள் தொள்ளாயிரம் ஆயிரம் அப்படி விற்போம்.
அப்படி விற்கிறீங்களா என்ன? இது வந்து மதனமா?
இது வந்து மதனம் பூச்சைன்னு சொல்கிறது.
ஆ
இது இந்த கொள்வனவு விலை வந்து சாதாரணமாக நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா போகும். நாங்கள் அறநூறுவாயும் விற்கிறோம். சில இதில் ஐநூறும் விற்கிறோம்.
ஆ
ஓ, அது கனவிரால் தலை, கனவிரால் தலை, கனவிரோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிலோ நானூறு. ஓ
கூழுக்கு வந்து
சரி. ஓ, நல்ல நல்ல தான் போகணும்னா உங்களுக்கு தான். நல்ல இல்லை நானூறுரூவா.
நண்டு நானூறுரூவாயாம் கிலோ.
நல்ல ஓ
இன்றைக்கி சரியான லாபமாக இருக்குது பாருங்க. நண்டு வந்து கிலோ நானூறுரூவா போகுது.
கரெக்டா.
கனவா என்ன விலை போதாண்ணே?
கனவா வந்து இன்றைய நாள் விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போகும்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது. இப்போ நீங்கள் தான் மிஞ்சி மீன் மிஞ்சினா என்ன செய்கிற நீங்கள்?
நாங்கள் மிஞ்சிற மீன் நல்ல மீனாக இருந்தால் அப்படியே ஐஸ் பண்ணிவிட்டு வச்சுட்டு அடுத்த நாள் விற்போம்.
ஆ
அடுத்த நாள் இருக்குல்ல விற்கலாட்டிக்கு கருவாடு
நீங்கள் அந்த கம்பெனிகளுக்கு அப்படி கொடுக்குற நீங்களோ? அந்த மீன் கம்
இல்லை கொம்பனி இல்லை, நாங்கள் மக்களுக்கான விஷயம்.
மக்களுக்கு தான் கொடுக்குற நீங்கள். இப்போ கருவாடும் நீங்கள் செய்கிற நீங்களோ? கருவாடு ஐட்டங்க.
கருவாடு இப்போ நாங்கள் எங்களுக்கு மிஞ்சிற மீன் வியாபாரம் நாளை செய்து சரி வராட்டிக்கு அந்த மீனை கொண்டா கருவாடுகள் போட்டு அதற்கு ஒரு அண்ணான விலை ஒதுக்கி விற்போம்.
ஆ இல்லை, நீங்கள் கருவாடு செய்து விற்கிறீங்களா? வீட்டை இருக்கா கருவாடு அப்படி
கருவாடுகள் எங்கள்கிட்ட மிஞ்சிற மீனை தானே கருவாட்டு தொழில் ரெண்டு செய்கிறேன்னா மிஞ்சிற மீனை கருவாடு
நீங்கள் போடுறீங்களே? ஆ கருவாடு என்ன விலை போகுது சும்மா நார்மலா?
கருவாடு சாதாரணமாக வந்து ஒவ்வொரு மீன் இது இருக்குது. இப்போ பாரியண்டா ரெண்டாயிரம் ரூபா போகும் கிலோ.
கிலோ மற்றது
ஓ, மற்ற சிறுஆண்டா ஒரு ஆயிரத்தி இருநூறுவா அப்படி போகும்.
ஆ
சின்ன மீன்கள் எண்ணூறுரூவா அப்படி கிலோ கருவாடோ அப்படி.
கிலோ. உங்களோட வந்து எவ்வளோ எடுக்கலாமோ?
வந்தால் இப்போ கூடுதலாக எங்கள்கிட்ட இல்லாட்டிக்கும் வேறு ஆட்கள்கிட்ட எடுத்து தரக்கூடிய மாதிரி.
உங்களோட நம்பரை சொல்லுவீங்களா அதில்?
ஓ, எங்களோட எங்களோட நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றி மூன்று அறுபத்தொன்று ஐநூற்றி எட்டு.
இப்போ கருவாடை தேவையான ஆ யாழ் குருநகர் வந்து சின்ன கடை மீன் சந்தை பகுதியில் நிற்கிறேன் வந்து.
Thank you.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வந்து குழுக்கள் முறையில் டிக்கெட் போது பாருங்க, சனம் வந்து அடிபட்டு நிற்கணும். வந்து ஃபேன் வந்து வந்து ஃபேன் இருக்குது, பாக்ஸ் ஐட்டம் இருக்குது, பாத்திரங்கள் செட் இருக்குது, மாதிரி அது வாளி எல்லாமே இருக்குது. அந்த வாளி செட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் பத்து ரூபா தான். பத்து ரூபா டிக்கெட் எடுத்தாலும் ஒரு பத்து டிக்கெட் எடுத்தால் கூட நூறுரூவா தான் பெற போகுது என்ன. அதில் வந்து ஆட்கள் வந்து குவிஞ்சு குவிஞ்சு வந்து எடுக்கணும். ஒரு ஆள் வந்து பத்து டிக்கெட், அஞ்சு டிக்கெட், இருபது டிக்கெட் எடுக்கணும். வந்து சரியான முறையில் ஒரு லாபகரமாக இருக்குது. நான் நிற்கத்தக்கன இப்போ நாலு பேருக்கிட்ட வந்து எடுத்துன்னு போயிட்டோம். நாலு பேருக்கிட்ட குழுக்க உடனே குழுக்கிறார்கள். உடனே குலுக்கி உடனே குடுக்கணும் அந்த பரிசை. இந்த பாருங்கள், நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். இப்போ இந்த பேஷன்களில் பாருங்கள், எல்லாம் வந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து பத்து ரூபா காசு தான். நீங்கள் பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த உடனே விழும். ஆனால் ஒரு துண்டில் எத்தனை இதை குலுக்குறீங்களோ? எத்தனை?
அதுல நூறு நம்பர், ஒன்றுலேருந்து நூறு வரை.
நான் நூறு நூறு நம்பர் நூறா?
ஓ, நூறு வரை.
இந்த நூறு இந்த குலுக்கிட்டோம் மேம். நம்ம எடுக்க போகிறோம்.
இது பொங்கலுக்காண்டி, பொங்கலுக்காண்டி தான் இது போட்டு கொண்டிருக்கோம்.
இந்த பொங்கலுக்கா இந்த அண்ணி எடுக்கிற எழுபத்தோராம் நம்பருக்கு வந்து பரிசு ஒன்று வந்து விழுந்துருக்கு பாருங்க. எழுபத்தோராம் நம்பரை கொடுக்க போயினும்.
இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு முதல் உருட்டினது இருநூற்றி நாற்பத்தொன்று எழுதி போட்டிருக்கோம், போட் போட்டிருக்கோம். இந்த டிக்கெட் விழுந்த உடனே டிக்கெட் நம்பர் எழுதுவோம். எழுதி எழுதி ஓ
இதான் முடிக்கட்டுங்களா? இது முடிஞ்சிட்டு தான் நான் இந்த நான் இன்றைய முடியுதான் முடியட்டும். என்ன முடியுது? இந்திய வருஷம் முடியுதான்.
கன பேர் இந்த பரிசுகளை பற்றி தட்டி கொண்டு போயிருக்கலாம்.
ஓ, இது வந்து பொங்கலை முன்னிட்டு தான் நம்ம இந்த ஆஃபர் வந்து போய் கொண்டிருக்கிற ஒரு குழுக்கள் முறை சரியான மாதிரி உண்மைக்குமே லாபம். இந்த பாக்ஸ் எல்லாம் பாருங்க வந்தால் இது ஒரு நூறுரூவா நூறுரூவாண்ணே.
நூறுரூவா அடை புக்.
இது வந்து நூறுரூவாயோட நீங்கள் இந்த பாக்ஸை வந்து இங்கே எடுத்துக்கொண்டு போகலாம். உண்மைக்குமே ஒரு லாபம் கிட்டத்தட்ட எவ்வளோ பெருமதி வரும் அண்ணா?
இது வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியா.
இருபத்தி ஆறாயிரம் ரூபா பெருமதியான ஒரு பாக்ஸ் செட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் நூறுரூவாயை கொடுத்துட்டு நீங்கள் வாங்கலாம். மற்ற சரியான பேஷனுகள் பெரிய பாலி எல்லாமே இருக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூவாயிலேருந்து ஒரு அஞ்சூறுரூவா விலை மதிக்கத்தக்க பொருட்கள் தான் இங்கே இருக்குது. அதை வெறும் பத்து ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொண்டு போகலாம். வந்தீங்கன்னா சும்மாக்குமே சரியான ஒரு லாபம் தான். சரியான முறையில் ஒரு குழுக்கள் முறையில் ஆட்கள் நிறைய பேர் வந்து இங்கே அடிவட்டி வந்திருக்கணும்.
அடுப்புகள் நூறுரூவா அடுப்புகள்
இந்த இந்த அடுப்பும் இருக்கான் பாருங்க, ஒரு நூறுரூவா தான் நம்பர். நூறுரூவாயில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உண்மைக்குமே இது முந்நூறு நம்பரா?
முந்நூறு நம்பர்.
அடுப்பு வந்து முந்நூறு நம்பர் டிக்கெட் எடுக்கணுமா அடுப்பு? அதுவும் குழுக்கள் முறையில் தான். இந்த பாருங்க எடுக்கிறாங்க.
இது கிறிஸ்மஸ்ல இருந்து சித்திரை வருஷம் வரையும் போடுவோம்.
ஆ
கிறிஸ்மஸ்ல இருந்து சித்திரை வருஷம் வரையும் போடுவோம்.
அங்கே இருபத்தேழாம் நம்பர் விழுந்துருக்கான். ஒரு டிக்கெட் எத்தனை கட்டு கொடு ஓடணும் முதல்ல?
நூறு நம்பர்.
ஆ நூறு நம்பர் டிக்கெட் விட்டால் அதுக்கு ஒரு பொருளை வந்து கொடுக்கணுமா பாருங்க.
இது என்னத்துக்கு?
அந்த பேசின்கள் கொடுக்கல ஆகளுக்கு, பேசின்கள் கொடுக்கல.
ஓ பேசனாருக்கும் கொடுக்குறது ஒன்று எடுத்தேன். அதில் கொடுக்க போகிறேன் கொடுக்க போகிறேன்.
ஆ இந்த பாருங்க, இந்த ஒரு பேசின் நீங்கள் க விரும்பினதை கண்டாரு. புட்டு ஒரு புட்டு பானை உண்டு பத்து ரூபா என்ன ஐயா? ஒரு பத்து ரூபாயில ஒரு புட்டு பானை ஒன்று போகுதாங்க பாருங்க, வந்தால் கொடுக்குறேன். பத்து ரூபா பத்து ரூபா. மக்கள் பாருங்க அடிபட்டு குவிஞ்சு டிக்கெட் எடுக்கிறார்கள். முந்தவங்கள் நீங்களும் பாருங்கள், சின்ன கடை யாழ் சின்ன கடை பகுதியில் வந்து இப்படியான ஒரு சலுகை ஒன்று போய் கொண்டிருக்குது. தைப்பொங்கலை முன்னிட்டு வெறும் பத்து ரூபா கொடுத்து நீங்களும் ஒரு உங்களுக்கு பிடித்த பொருட்கள் எல்லாம் இந்த வாளி போகுது பாருங்க. இந்த குழுக்கள் மேலே எடுக்கணும் தான் ஒரு துண்டு எடுத்துட்டார் இவர்.
அடுத்த அடுத்த பெருசு கொடுக்குறேன்.
அடுத்த பரிசு இந்த அவளை போது இந்த அண்ணன் பார்க்குறார்.
அஞ்சு
அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் விழுந்துருக்கு. அந்த அஞ்சாம் நம்பர்காரனுக்கு என்ன கொடுக்க போகிறார்? இந்த பேஷன் ஒன்று போகுது. பேஷன் இந்த பேஷன் ஒரு கதை போங்க அண்ணா பஸ்ஸா ஒரு கதை போங்க சும்மா ஒரு பத்து ரூபா. இந்த அன்னைக்கு இந்த பேஷன் போயிருக்கு பாருங்க. ஒரு பத்து ரூபாயோட வந்து ஒரு பேஷன் எடுத்துருக்காரு என்ன, பத்து ரூபாயோட ஒரு பேஷன் வந்து எடுத்துன்னு போகிறார் அண்ணன். மிக மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணம் சின்ன கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லொத்தர் குலுக்கு முறையில் லொத்தர் போது வந்து பத்து ரூபா தான். பத்து ரூபா துண்டு எடுத்தால் இந்த வேஷன் வந்து கொடுக்குறாங்களாம். இங்கே பாருங்க, ஒரு டிக்கி துண்டு வந்து பத்து ரூபா. அதில் உடனே உடனே குலுக்கி கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு தேவையான பட்சத்தில் மக்களே வந்து எடுக்கலாம். நீங்கள் ஒரு ஐநூறுரூவா முந்நூறுரூவா முந்நூறுலேருந்து ஐநூறுரூவா மதிக்கத்தக்க வேஷன்கள் வெறும் பத்து ரூபாய்க்கே கொடு லொத்தர் சீட்டில் முறையில் கொடுக்கிறோம். இங்கே பாருங்க, இதுவும் முழுகும்.
லொத்தர்
இது என்ன ஐட்டம் இது?
இது ஒரு டிக்கெட் நூறுரூவா.
ஆ இது ஒரு டிக்கெட் நூறுரூவா என்ன? இது சில்
இது பாக்ஸ் பிரதானமானது பாக்ஸ் தான்.
ஓ
இதுக்கு நூறுரூவா இந்த டிக்கெட்டுக்கு பிரதானமானது பாக்ஸ்.
மற்ற இது என்ன ஐட்டம் நீங்கள்?
பட் இது வாளிகள், தூக்கு வாளிகள் இதெல்லாம் கிடக்கு.
ஓ மற்ற ஃபேன் ஐட்டம் கொடுக்குறீங்க.
ஃபேனுகள் அதெல்லாம் மூணு சாமான் கொடுப்போம் நூறுரூவாயோட.
நூறுரூவாயோட மூன்று சாமான் கொடுக்கணுமா? மற்ற வேஷனுக்கு பத்து ரூபா என்ன?
ரேஷனுக்கு பத்து ரூபாய்.
அது முந்நூறுரூவா மதிக்கத்தக்க என்ன வேஷன் உடனே குலுக்கி உடனே குடிக்கணுமா என்ன?
அது உடனே உடனே கொடுக்குறோம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு சர்வீஸ். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு சர்வீஸ் எங்கே போனாலும் பிரச்சனை இல்லை.
உண்மைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மலிவு. உண்மைக்கு மேலே பத்து ரூபா தான். வெறும் ஒரு பத்து ரூபாயும் ஒரு நூறுரூவாயும் தான். பாக்ஸ் ஐட்டம் இதில் வந்து நூறுரூவா. மற்ற பத்து ரூபாய்க்கு நீங்கள் வந்து இங்கே தட்டி கொண்டு போகலாமா? அந்த பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலை முன்னிட்டு வந்து இதை இந்த ஆஃபர் வந்து போகுது பாருங்கள்.
இது வந்து சின்ன கடை. சின்ன கடை வந்து சின்ன கடைக்கெல்லாம் நான் வந்து இப்போ நிற்கிறேன் வந்து. இதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பின்னு பாருங்கள், இந்த வைக்கிறேன். நன்றி மக்களே, நீங்கள் வாருங்கள், வந்து இந்த அதிர்ஷ்ட லாபத்தினை பெற்றுச் செல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே, மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். யாழ் மண்ணிலிருந்து எம் எஸ் ரமணன். நன்றி.